ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். வேல்முருகன் இன்ஜினியரிங் அப்படிங்கிற கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் ரோல் பொறுத்தளவுக்கு சர்வீஸ் இன்ஜினியரிங் ஜாப்க்கு தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ஐடிஐ, டிப்ளமா, பிஇ முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜெண்டர் பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 19 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு மதுரவாயல் லொக்கேஷனில் தான் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 15,000த்துலேருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பைக் லைசன்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து என்ன ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு அப்படின்னா ஏர் கம்ப்ரெஸர் தான் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Food and accommodation, petrol allowance வந்து கம்பெனி தரப்பில் நாங்களே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ஃப்ரீ ஜாப் அப்படின்னால எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தர ஹச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸையும் தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.